திமுக பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா ஏற்கனவே திமுக வாழ்க வாழ்கன்னு சொல்லியிருந்தவங்க இன்னைக்கு பேசுறாங்கல்ல, அதை ஒரு நன்மையா பாருங்க. நாம ஏன் வந்து இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இதுதான் நடக்கும்னு ஏன் நம்ம என்ன எழுதி பத்திரப்பதிவு ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ண போறோம்? எது வேணாலும் நடக்கட்டும். ஆனா அதை சிந்திக்கிற நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிகிற அளவுக்கு மக்கள் இன்னைக்கு வந்திருக்காங்கல்ல. சிதம்பரம் தொகுதியில் வந்து நான் தலைவரோட தொகுதிகளை போடும்போது மக்கள் வாழ்வதற்கே தகுதியற்ற இடங்கள்ல தலித்து மக்கள் வாழ்ந்தார்கள்னு சொன்னார். அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு முறை எம்பியா இருந்து நீ என்ன புடுங்கின? ரெண்டு முறை எம்பியா இந்த ஆள் இருந்து ஒன்றுமே அந்த சமூகத்துக்கு செய்யலை அப்படின்னு விதை அப்பயே ஊனப்பட்டது சார். அது
நீதி பேரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே திமுகவோட தான் ஐக்கியமாகி இருக்காங்க. திருமாவளவன் அவரை தனித்து விடப்படுவார் அப்படிங்கிற நிலையில தான் அவங்களுடைய பேச்சுக்களை பார்க்கலாமா சார்?
சார் ஏற்கனவே ஒரு தனி ஆயிட்டார் சார். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், எல்லாரும் விசிகா பர்ச்சேஸ் இது திமுக பர்ச்சேஸ் பண்ணிச்சுன்னு சொல்கிறாங்களே, ஒருத்தன் கூட பேசலைன்னா என்ன சார் அர்த்தம்? பேசணுமா இல்லையா சார்? உங்களுக்கு தலைவர் வந்து ஸ்டாலின் அவர்களா திருமா அவர்களா? விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற எம்எல்ஏவுக்கும் எம்பிக்கும் தலைவர் ஸ்டாலின் அவர்களா திருமாவா? நீங்க சொல்லுங்க. திரும்ப தானே?
திருமாவளவன் அவர்கள் தான்.
ஏன் பேசல யாரும்? அப்போ விடுதலை சிறுத்தைகள்லயே திருமாவளவன் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கார் தலைவர்கள் மத்தியில. இன்றைக்கு தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு பிளவை இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அதற்கு உதாரணம் தான் நேத்து கைத்தட்டிய விசிகா கும்பல். அப்போ இது தனியா போனாலும் நல்லதுதான், எதிர்ப்போட்டுகளே அது தனியா நின்று எதிராளிகள் வந்து வெற்றி பெறாம இருக்கிறதுக்கு ஒரு வழி அல்ல. இப்படி போய் அப்படி வந்தாலும் ஏற்கனவே இங்க இருக்கிற பாதி விடுதலை சிறுத்தைகள் அது பிரிஞ்சா பாதியா இருந்தா அவங்களும் எங்க கூட தான் இருக்காங்க, அந்த பாதியும் எங்க கூட தான் வரப்போகுது. அப்ப எங்களுக்கு ஒரு லாஸ் இல்லை. நீ ஒரு ஆளா இருக்கக்கூடாது சார். தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பது கட்சிகள், முப்பது முப்பத்தஞ்சு கட்சிகளை உடைச்சது யார் சார்? திமுக தானே. திருமாவளவனை உடைக்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டம். இப்போ செதறி வேற பக்கம் போயிடும்னா பரவாயில்ல, சரி இதுல நாலு பேர் அதுல நாலு பேர் எட்டு பேர் ஆகிறான், இதுல நாலு அதுல நாலு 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 எட்டு நம்ம கிட்ட தானே இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு திட்டம் தான். அந்த திட்டத்துக்கு குனிஞ்சு குனிஞ்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து நிராயுதபாணியாக எங்க அண்ணன் நிற்கிறார்.
அப்போ இதை வந்து இந்த விஷயத்தை வந்து அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உணர தவறி விட்டாங்களா அல்லது அவருக்கு இந்த விஷயம் தெரியாதா? எப்படி எடுத்து
கையை மீறி போயிடுச்சு சார், ஒன்றும் பண்ண முடியாது, கையை மீறி போயிடுச்சு. நீயே திமுக அடிமையா இருக்கிற போது அப்புறம் ஏப்பா உன் இந்த அடிமை மூலியமா எதுக்குப்பா நம்ம போய் அங்க காலில் வந்து கிடக்கணும்? நேரடியாக வந்துட்டா நேரடி கடைக்கன் பார்வை வந்துரும்ல சார். நாளைக்கு திமுக கூட்டணியில் வச்சா திருமாவளவன்கிட்ட யார் வேணாலும் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, ஏம்பா எனக்கு ஒரு சீட்டு கூட உங்களுக்கு காசு இருக்குதுன்னா கொடுத்துருவாரு. ஆனால் இருக்கிறவங்க திமுகவோடு இருந்தா, ஏம்மா நல்லா தானே இருந்தாங்க அந்த நாலு எம்எல்ஏ, என்ன பிரச்சனை, ஏன் திரும்ப மாத்திர அவங்களுக்கே கொடு அப்படின்னு பிறகு திரு திருமா அதை மீறி எங்கள் அண்ணன் கொடுத்துருவாரா சீட்டை? இப்போ புரியுதா இப்போ ஏன் எல்லாரும் திமுக கூட இருக்கான்னு? அடுத்த தேர்தலுக்கு சீட்டை உறுதி பண்ணி கொள்வதற்கு திமுக தான் சரி. அதனால திருமாவளவன் எந்த காரணத்தை கொண்டும் திமுக விட்டு போக மாட்டார். அதோடு இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் திமுக கையில் இருக்கிறது, அதால் அவர் போக மாட்டார்.
அந்த முக்கியமான காரணம் இன்னொரு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, அது என்ன காரணமாக இருக்கும்?
அது வெளிப்படையாக சொல்ல முடியாத காரணமாக கூட இருக்கலாம் சார். அரசியலில் எல்லாம் எது வேணாலும் நடக்கும் சார். எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் வந்து ஒரு தலைவர் வந்து எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துருக்க முடியாதுல்ல.
மிக முக்கியமான திருமாவளவன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் திமுக மட்டத்துல இருக்கு. அதை தாண்டி திருமாவால செயல்பட முடியாது. அதாவது நூலுக்கு கட்டுப்பட்ட பொம்மை மாதிரி தான் திருமா அவர்கள் செயல்பட முடியும்.
அது இன்னொன்னா அதை வந்து நம்ம திருவான்மியூர் மருதீஸ்வரர் தான் அதுக்கு சாட்சி.